Doctors are saying your stress is the main factor, அதுதான் உங்களோட காஸ் அப்படின்றது ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ்னால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய high amount of corticosteroids will damage all your tissues. ஹேரோட root follicles மட்டும் இல்ல, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை ஆர்கன்ஸோட செல்ஸ் எல்லாமே டெஸ்ட்ராய் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. So please my dear friends, யாருக்குமே ஸ்ட்ரெஸ் இல்லாம இல்ல. Just give some time, it heals on itself. So ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷனும் இருக்கு. கண்டிப்பா அது நமக்கு கடவுள் தருவாரு. So be relax and try to work out for that problem, right? Okay, so cortisol லெவல்ஸை நீங்க கம்மி பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து ஸ்டண்டட் ஆகாம டெஸ்ட்ராய் ஆகாம இருக்கும். Okay, so these are the reasons. And kindly உங்களோட காஸ் என்னன்றது உட்காந்து அந்த சிம்டம்ஸை பார்த்து கண்டுபிடிங்க. இந்த மூணு காஸ்ல எதுவோ அது எல்லாமே கனெக்ட் பண்ண ஆரம்பிங்க. And you will see a remarkable change on your hair growth. 48 டேஸ்க்கு இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அண்ட் இதோட ரெமடி என்ன? ஸோ இப்போ காசை சொல்லிட்டீங்க, what is the remedy? Fine. So first point நம்ம பார்த்தது கட் ஹெல்த்தோட issues. So eat more amount of probiotics, fiber content உள்ள ஃபுட்டு அண்ட் ஃபர்மெண்டட் ஃபுட், இது எல்லாமே சாப்பிடுங்க. And coming to the nutritional value, you know எதுல லேக் ஆகுறீங்களோ, அயன்னா அயன் நிறைய எடுத்துக்கோங்க, ப்ரோட்டீன்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க, லீஃபி வெஜிடபிள்ஸ், ஒமேகா. ஸோ இது எல்லாமே வந்துட்டு it improves your nutritional value. அடுத்தது பாத்தீங்கன்னா கார்டிகோஸ்டிராய்ட்ஸ், உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்றதுக்கு டூ சம் யோகாஸ், மெடிடேஷன். அது எல்லாத்தையும் தாண்டி ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, ஸ்லீப் ஹைஜீன் ரொம்ப ரொம்ப முக்கியம்.